வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம். சார்
நேயர்களுக்கும் வளவனுக்கும் வணக்கம்.
சார் ஒலிம்பிக்கில் நமக்கு ஒரு மெடல் ஒரு மெடல் கிடைச்சிருக்கணும், குறிப்பாக அது தங்கப்பதக்கமாகவே கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு ஃபைனலில் டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறதுல தொடங்கி அதுக்கு பின்னாடி பலவிதமான அரசியல் சர்ச்சைகள், அவங்களுடைய வெயிட்டு, அவங்க போட்டியிட வேண்டிய கேட்டகரி அது கிடையாதுங்கிறதுலேருந்து பல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு மெடலை இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கியும் கூட அது கேள்வி எழுப்பியிருக்கு. Vinesh Phogat இந்த சூழலில் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் டைம் அவர் இன்றைய காலை அறிவித்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் வந்து கொஞ்சம் எப்பயுமே ஒலிம்பிக்ஸ் பார்ப்பேன். நான் எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அப்போது ஒலிம்பிக்ஸ் பார்க்கும்பொழுது நைட்டு இரவு வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு பதினொன்று பதினொன்றரை ஆகிடும். அப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த ஒலிம்பிக்ஸ் பார்க்குறதே கடினம். அதாவது ஒலிம்பிக்ஸ் பார்க்கும்போதே மறுநாள் வந்து அந்த காலைல எழுந்துக்கிறதாகட்டும், அந்த டைமிங்கு, அது அது நீங்கள் கண்ணு முழிச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், லைட்டாக தலைவலி இருக்கா மாதிரி இருக்கும், இந்த பிரச்சனைகள்லாம் வரும். காலையில் டிஃபன் தள்ளி போகும். இந்த அந்த சைக்கிளை வந்து பேலன்ஸ் பண்ணும். நான் எதுக்கு இதை ஃபஸ்ட்டு இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒலிம்பிக்ஸ் போகிறேன்னா, நைட்டில் கண்ணு முழிச்சு ஒலிம்பிக்ஸ் பார்க்குறதே கஷ்டம். இவங்க ஒலிம்பிக்ஸ்க்கு போய் மெடல் வாங்குற இடத்துல இருக்காங்க. அப்போது ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்க்குறதே வந்து தொலைக்காட்சியில் அவ்வளவு கடினமாக இருக்குது. அது ஒரு மன உளைச்சல் தரும். அதாவது ஒரு இந்திய வீரர் அங்கே ஆடும்போது நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, ஒரு இந்தியனா அந்த தேசிய கொடி அப்படியே மேலே போகாதா, அந்த கொடி போகும்போது அந்த நாட்டுப்பண் பாடாதா அப்படின்னும் போது உங்களை அறியாமல் வந்து ஒரு ஒரு உணர்வு ஒன்று வரும் உங்களுக்கு, ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த அந்த சந்தோஷம் வந்து அது வார்த்தைகளாலோ இல்லை வந்து ஒரு ஒரு அது உணர்வுபூர்வமாக உணர்ற ஒரு விஷயம். அப்போ அந்த அந்த கொடிக்கும் அந்த பண்ணுக்கும் அந்த அந்த விளையாடக்கூடிய அந்த வீரருக்கும் நமக்கும் ஒரு பந்தம் இருக்குன்ற அந்த விஷயங்கள் வந்து இந்த ஒலிம்பிக்ஸ் போன்ற போட்டிகளில் வந்து வரும். அப்படி அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு கனவு, அந்த எதிர்பார்ப்பை வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இருக்குது, இந்தியர்களுக்கு. அதை வந்து அந்த ஆசையில் வந்து மண்ணள்ளி போட்டான். இது மக்களோட உணர்வு பிரச்சனை. இப்போது Vinesh Phogat அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸ்க்கு போய் ஒரு மெடல் ஜெயிக்கணுன்றது வந்து வாழ்நாள் ஆசை, வாழ்நாள் கனவு, வாழ்நாளில் இதை சாதிக்கணுன்ற ஒரு எண்ணோட்டம் இருக்கும். இப்போது அந்த எண்ணோட்டத்தில் வந்து ஒரு சதி இருக்கா, அந்த எண்ணோட்டத்தில் வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கா அப்படின்னு வரும்போது அவர்களோட அந்த மனசு இருக்குல்ல, அது வந்து ஒரு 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 சொல்ல முடியாத ஒரு துயரத்துக்கு வந்து ஒரு ஒரு வீர மங்கையை வந்து நம்ம துள் தள்ளிட்டோம். அதாவது அதமா வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தங்கம், அதாவது குணத்தில் தங் இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் Vinesh Phogat கிட்ட பார்த்தது கிடையாது, நான் அவங்கள எப்படி இருப்பாங்கன்னெலாம் டிவியில் பார்த்ததோடு சரி. பட் அந்த குணம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பத்திரிகையாளராக என்னால் வந்து கணக்கிட முடியும். எப்படி நான் அதை கணக்கிடுறேன்னா, எல்லாரும் மெடல் ஜெயிக்கிறாங்க, எல்லாரும் தங்கம் வெள்ளி வெண்கலம் வாங்குறாங்க, அது வேற. ஆனால் சாம்பியன்ஸ் ஆஃப் சாம்பியன்ஸ்னு ஒரு சிலர் சொல்லுவோம். அது வந்து ஐயா பிரதமர் மோடி கூட அப்படி சொல்லியிருக்கிறார். அது யார் சொல்லி கொடுத்து அவர் சொன்னாரா, இல்லை அதோடைய அர்த்தம் தெரிஞ்சு சொன்னாரா, இல்லை அது கரெக்டாக சொன்னாரான்றது அப்புறம் நம்ம பேசுவோம். இது யார் இந்த மாதிரி சாம்பியன் ஆஃப் சாம்பியன் சொல்லுவாங்கன்னா, ஐயா முகமது அலிக்கு இந்த பேர் உண்டு. ஏன் நம்ம வந்து முகமது அலி இங்கே வந்து திருப்பி மறுபடியும் கோடிட்டு காட்டுறோம்னா, போர் வந்து நடக்குது. அப்போ வந்து அமெரிக்கர்கள் வந்து வியட்நாம் போரில் வந்து கலந்துக்கணும் கொல்லணும் போது நான் வந்து என் வேலை குத்து சண்டை வீரர், போர் போய் போர் புரியுறது என் வேலை கிடையாது, ஒரு மனிதரை மனிதர் அழிக்கிறது அது என்ன விதமான இதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவர் வந்து ஒரு மாவீரனாக ஒண்டி இல்லாமல் ஒரு மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரராக எதிர்த்து அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்டார். அப்போது சக மனிதர்களுக்கோ இல்லை மற்ற மனிதர்களுக்கோ ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது குரல் கொடுக்குறவங்க தான் சாம்பியன் ஆஃப் சாம்பியன். அந்த வகையில் பார்க்கும்போது Vinesh Phogat வந்து அவர்களுக்கு பிரச்சனை அப்படின்றது கிடையாது, சக பெண்களுக்கு பாலியல் சீண்டல் இருக்கு, வந்து இரவு வந்து கழிக்க சொல்கிறாங்க ஒரு நாள் முழுவதும், இந்த கோச்சிங் ஃபெடரேஷன் சரியில்லை, இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷனில் தப்பான ஆட்கள் இருக்காங்க, பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய அந்த குறுகிய பார்வையோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஒரு நூறு நூற்றி முப்பது நாள் நூற்றி நாற்பது நாள் போராட்டம். அதாவது போய் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய நேரத்தில், அந்த பொன்னான நேரத்தில் ப்ராக்டிஸை பண்ணாமல் போராட்டத்துக்கு போகிறாங்க. போராட்டத்துக்கு போகும்போது அவங்க வந்து என்ன ஆகிறாங்கன்னா ஒரு சிலர்களுக்கு நேர் எதிரி ஆகிறாங்க. யாருக்கு நேர் எதிரி ஆகிறான்றது நாடறியும். பிரஜ்பூஷன் அவர்களுக்கு எதிரி ஆகிறான். இந்த பிரஜ்பூஷன் தான் அந்த ஃபெடரேஷனோட தலைவர். அப்போது நீயா நானா நீயா நானானும் போது அது என்ன ஆயிடுதுன்னா Vinesh Phogat வர்சஸ் பாஜகன்ற மாதிரி அந்த சண்டை மாறும். இப்போது Vinesh Phogat அவர்களுக்கு நடந்ததுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான் காரணம் நான் சொல்லலை. அதாவது முழங்காலுக்கும் மொட்டத்தலைக்கும் நான் முடிச்சு போடல. ஆனால் பிரதமர் மோடி அவர்களை சுற்றி இருக்கிறவர்களால் வினேஷ் போகத்துக்கு பாதிப்பு வந்திருக்குன்றது என்னால் சொல்ல முடியும். பிரதமர் தான் காரணம்னு சொல்ல, ஆனால் பிரதமரோட அந்த வட்டாரம் இருக்குல்ல, அவங்கள சுற்றி இருக்கிறாங்கல்ல, ஏன்னா இந்த மாதிரி பொறுப்புல எல்லாம் எல்லாம் பாஜகவினரை போட்டிருக்காங்க. அவங்க தான் அவங்கள வந்து ஒரு ஒரு சொல்லாத ஒரு ஒரு துயரத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க. அதாவதுங்க இதில் இன்னும் கூர்ந்து கவனிக்கணும்னா, இப்போ எழுபத்தஞ்சு கிலோ பிரிவில் இருக்கிறவங்க ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ குறைக்கிறது வந்து கொஞ்சம் சுலபம், ஈஸி. இப்போ விஜேந்தர் கூட சொல்கிறாரு, நாங்கள் வந்து நாலு கிலோ மூணு கிலோலாம் குறைச்சிருக்கோம், இது நூறு கிராம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மனநிலை இருந்து பாஜகவுக்கு தன்னுடைய ஆதரவு இன்னைக்கு சொல்லக்கூடிய ஐயா விஜேந்தர் சிங்கே ஒரு குத்து சண்டை வீரன் எப்படி இருக்கிறார், ஒரு நாட்டுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறார் விஜேந்தர். இங்க அரசியல்ன்றது வேற, மனிதாபிமானன்றது வேற, வீரம் விளையாட்டுன்றது வேறன்னும் போது அதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. அவர் சொல்றாரு இதுல சதி இருக்குன்னு அவரு சொல்றாரு. அப்போ ஏன் சொல்றாருன்னா, இந்த நூறு கிராம் நூறு கிராம் இந்த பிரச்சனை. இந்த நூறு கிராம் என்னன்னா, ஒரு டம்ளர் தண்ணி நீங்க குடிச்சிங்கன்னா அதான் நூறு கிராம். இந்த சின்ன டம்ளர், நான் பெரிய டம்ளர் கூட சொல்ல, அப்போ ஒரு டம்ளர் தண்ணி பிரச்சனை இல்லைன்னா இந்த இது வந்து பெருங்காய டப்பா இது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு டப்பா சேர்ந்தது தான் நூறு கிராம். இப்போ இந்த ரெண்டு டப்பா பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாத ஒரு நாட்டில் நம்ம இருக்கிறோமா? என்னோட கேள்வி அதான். அதாவது உக்ரைன் போரை நிறுத்தி வைக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர் ஐயா. அதே மாதிரி வெளிநாட்டில் யாருன்னா தூக்கு தண்டனை கைதிகள் இருந்தால் தூக்கு மேடையிலிருந்து காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய தன்மை படைத்த ரட்சகர் நம்ம பிரதமர். இலங்கையில ஒரு அபய குரல்னா உடனே ஒரே ஏதோ நான் இருக்கிற குரல் கொடுத்தேன்னா இலங்கையில அப்படியே எல்லாமே மாறிடும். வங்கதேச பிரச்சனையா அவங்க இருக்க பிரதமருக்கே அடைக்கலம் கொடுத்து நாட்டில் உள்ள பிரச்சனை வந்தாலும் சரி வெளியில பிரச்சனை வந்தாலும் சரி அதை பத்தி கவலைப்படாம அந்த அம்மையார் எனக்கு நண்பர் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குற அளவுக்கு இவ்வளவு மனம் தாராளமா படைத்த அந்த தைரியமானவர் ஒலிம்பிக் பிரச்சனையில என்ன பண்ணாரு?
ட்வீட்டு போட்டார். எப்போ போட்டார்? தோத்துட்டு, அம்மா உனக்கு மெடல் இல்லை, நீ ஊருக்கு வெறுங்கையோட போகலாம், நீ அந்த ஒன்றாம் நம்பர் ஜப்பான் வீராங்கனை சுசாக்கியை ஜெயிச்சது செல்லாது, அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் போட்டியாளரை எதிர்த்து ஜெயிச்சது செல்லாது, எட்டாம் நம்பர் வெறும் முக்கியமான ஒரு நபரை தோக்குற கியூபா எதிர்த்து சண்டை போட்டதும் செல்லாது, நீங்கள் வந்து வெறுங்கையோடு உங்கள் வீட்டுக்கு போகலாம், உங்கள் பேரை நாங்கள் கடைசியில் போடுவோன்னு அங்கே இருக்க ஒலிம்பிக் ஆர்கனைசர் சொன்னதுக்கு பிறகு சொல்கிறாரு, ஒன்றும் நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு. ஐயா மான்சிக் மாண்டவியா என்ன சொல்கிறாரு? இந்தியா வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, உங்களுக்கு வேணுன்ற எல்லா உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். செத்ததுக்கப்புறம் என்னன்னா பால் வச்சு எடுப்பீங்களா பாடையில் கட்டி? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சர்ஜரி மாதிரி. அது எப்படி நான் இதை சர்ஜரி மாதிரி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஃபிஃப்டி கேஜி கேட்டகிரி அவங்க அவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போராட்டத்தில் இருந்ததுனால அவங்க ஐம்பத்தி மூணு பிரிவில் வந்து அவங்க அந்த குவாலிஃபிகேஷன் இந்த ட்ரைனிங் எல்லாம் சரியாக பண்ணலைன்னும் போது அந்த கேட்டகிரியை தூக்கி அசோசியேஷன் என்ன சொல்றாங்கன்னா வேற ஒரு பிளேயருக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. சரி, நம்மளால இன்னொரு சக வீராங்கனைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டு கொடுத்துட்டு அவங்க ஆமாம் ட்ரைனிங்லாம் போகல, அது அவங்க சைடில் தரப்பு. போராட்டம் பண்ணுறவங்க போராட்டத்துக்கு பண்ணதுனால ட்ரைனிங்க்கு போகல, அது பிரச்சனைகளாவது அந்த அந்த பிரிவை வந்து இன்னொரு விளையாட்டு வீராங்கனைக்கு விட்டு கொடுக்குறாங்க. அடுத்து வேற இதில் கேட்டகிரியில் இருக்கும், அந்த கேட்டகிரியில் தன் உடம்பை வந்து வருத்தி கொண்டு போகிறாங்க. போயிட்டு நாற்பத்தி புள்ளி நாற்பத்தொம்பது புள்ளி ஒம்பது இருக்குது முன்னால் எடை. அப்படி இருக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கும். அதாவது எழுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோவில் நீங்கள் வே வெயிட்டை குறைக்கிறதுன்றது கொஞ்சம் ஈஸி. ஏன்னா உங்களுக்கு உடம்புல வந்து கொழுப்பு ச சத்து இருக்கும், நீர் சத்து இருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறைக்கலாம். இந்த சோனாவில் போய் படுக்கலாம், இல்லை மாத்திரைகள் எதையோ சாப்பிட்டு யூரினா அதை கழிக்கலாம், இல்லை டயூரிட்டிக் சொல்லுவாங்க, அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஐம்பது கிலோவில் இருக்கும்போது அதை குறைக்கிறதுன்றது ரொம்ப கொஞ்சம் கடினம். ஒரு இரநூறு கிராம் இரநூறு ஐம்பது கிராம் குறைக்கிறது கடினம். அப்படி இந்த மாதிரி ஒரு க்ளோஸாக இருக்கும்பொழுது இப்போ ஒரு பேஷண்ட் ஐசியூவில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள விட்டுட்டு போய் டீ சாப்பிட போவீங்க, அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்து வாக்கிங் போவீங்களா? போக மாட்டீங்களா? ராப்பகலாக கண்குத்தி பாம்பாக இருந்து பார்ப்பீங்களா? அப்படி இந்த நாட்டினுடைய பெண், அதாவது பெண்களுக்கு ப்ரைட் ஆஃப் இந்தியா, அப்படி ஒரு ஒரு வீர மங்கையை நீங்கள் ஏன் பார்க்க தவறிட்டீங்க? அவங்களோட வெயிட்டை ஏன் கணக்கிட தவறுனீங்க? சரி ரைட்டு, வேயிங் போகிறாங்க ரைட்டு. இப்போ இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் யதார்த்தமாக இப்போ நம்ம ஊரில் இதெல்லாம் நடந்தது. இது நான் வந்து ஏதோ இல்லாததை சொல்லவில்லை, நான் வந்து இந்த துறை எவ்வாறு இருக்கும் என்ன ஏதுன்றது எனக்கு அனுபவம் உள்ளது. என்ன என்னோட குருநாதர் வந்து அருணகிரி சொல்லிட்டு மிஸ்டர் இந்தியா, அவர் வந்து நான் புதுக்கல்லூரியில் படிக்கும் பொழுது நான் போயிருக்கேன். நான் பிரான்ஸ் சில்வர்லாம் காலேஜ் லெவலில் ஜெயிச்சிருக்கிறேன். அப்போ வேயிங் போடும்போது அவர் பார்த்துட்டு சொல்லுவார், இப்போ இந்த கேட்டகிரி வேணால், நீ ஃபேண்டம் போயிடு, நீ வந்து இந்த செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸில் செய்யி, நீ சிக்ஸ்டிக்கு ஃப்ளை ஃபெதர் வெயிட்டில் செய்யி அப்படின்னு பிரிப்பார். மற்ற ஆட்களை பார்ப்பார், தன்னுடைய மாணவர்களை பார்த்து பிரிப்பார். பிரித்து ரகம் பிரித்து இவர்கள் இந்த கேட்டகிரியில் போனால் இவங்க ஜெயிப்பாங்க, இவங்க தன்மை இருக்கும்னு பிரிச்சுட்டு வெயிட்டு கம்மியாக இருக்கிறவங்களும் வாழைப்பழம் தண்ணி எல்லாம் கொடுத்து வெயிட்டை ஏற்றி, இதெல்லாமே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கிற கூத்து. ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீர் ஆகாரம்லாம் குறைச்சிட்டு வெறும் இந்த ஃபைபர் ஃபுட்டு தான் சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட் போட்டு லோட் பண்ண மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு கால் கிலோ அரை கிலோ உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு அது தெரியாது எதனுடைய தாக்கம் என்னமா இருக்கும், வெயிட் புஷ்ஷுன்னு ஏறும் சம்டைம்ஸ் லோயர் கேட்டகரி. அதுவும் இவங்க போனது வந்து ஃப்ளை ஃபெதர் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து தக்கமாக இருக்கிற அந்த ஐம்பது கிலோ பிரிவுன்றது. அதில் போயிட்டு அப்போது அவங்களுக்கு ஏதோ ஒன்றரை கிலோ அளவுக்கு சாப்பாடு கொடுத்ததா சொல்கிறாங்க. இன்றைக்கி சூப்பர் ஃபுட்டு, சூப்பர் ரிச் ஃபுட்லாம் நிறைய வருது. அதில் என்ன எனர்ஜி கிடைக்குமோ, அதாவது எதுக்கு, அதாவது உணவு கொடுக்காம அடுத்த வேலைக்கு சண்டைக்கு போகிறோம்னா அது வந்து டயர்டாக்கி விட்டுரும், தோல்வியில் கொண்டு போய் விடலாம். அப்போ உணவும் கொடுக்கணும், அதை அளவாக பார்த்து கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு வேலையை உங்களை நம்பி, இந்த ஒலிம்பிக் கண்டென்ஜென்ட்டை நம்பி ஒப்படைச்சி அனுப்புகிறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வேலையை சரியாக செஞ்சீங்களா? சரி ரைட்டு, நூறு கிராம் கூட இருக்கா, நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? அப்போ அப்போ இதெல்லாம் எம்யூசி, அதாவது மெட்ராஸ் ஜோன் ஏ ஜோன் பின்னு பிரிப்பாங்க. யூனிவர்சிட்டியில் ஒரு பிடி மாஸ்டர் என் கண் எதிரில் பண்ணார். ஒரு மிஷின் வந்து வேயிங் போடும்போது இதே மாதிரி தான் ஓவர் வெயிட்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. அப்போ அவர் கடை வைக்கிறாரு, மிஷின் மேலே தப்பு, மிஷின் சரியில்லை, நான் அங்கே போட்டு பார்த்தப்ப கரெக்டாக எதுவும் மிஷின் தப்பு, போய் மிஷினை மாற்றுன்றாரு. அது எப்படி எங்கள் மிஷினை நீ சொல்ல, ஆ நான் விட மாட்டேன், நான் பிரச்சனை பண்ணுவேன்றார். யாரு? கோச்சு. இப்போ இதெல்லாம் ஒலிம்பிக்ஸில் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றதெல்லாம் நான் பார்க்குறவங்க பார்வைக்கு விட்டுறேன். நீங்கள் ஒருவேளை அங்கே கடை வச்சு இந்த மிஷின் பிரச்சனை கிச்சனை ஏதோ ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தள்ளி போடுறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை சர்ச்சைனா இந்த முடிவு வராமல் இந்த முடிவு தள்ளி போயிருக்கும். நீங்கள் அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த அந்த ரஷ் பண்ணீங்க. சரி, முடி வெட்டினீங்க ரைட்டு, முடியை வெட்டுற தோணும் உங்களுக்கு மொட்டை அடிக்கணும்னு தோணும் இல்லையா? மொ முடியில ரொம்ப வெயிட் கிடைக்காது. ஒரு இருபத்தஞ்சு கிராம் தான் வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு நாற்பது கிராம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு முடி கொஞ்சம் நீளமாக இருக்கும். இப்போ ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கிராம் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த ஈரத்தன்மை அதோட சேர்த்து நீங்கள் மொட்டை அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பேசுனீங்களா? இல்லை அவங்க ஆல்ரெடி எதனா மருந்துகள் எதனா சாப்பிட்டாங்களா? வெயிட்டை வந்து இந்த நீராக வந்து யூரினில் போகிறதுக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்கு எதனா பண்ணாங்களா? அவங்களுக்கு வந்து அந்த கேல் பிளாடரில் தண்ணி ஆல்ரெடி ஃபுல்லாக இருந்ததா? அப்போது எந்த லெவலில் நீங்கள் அட்வான்ஸ்மெண்ட்டாக கொடுத்தீங்க? அதாவதுங்க அவங்க வந்து ஊக்க மருந்து சாப்பிட்ருந்தாங்க, போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தாங்க, அதனால் நிராகரிப்புனா நாங்கள் எதுவுமே இதை பற்றி பேச போகிறது கிடையாது. தவறு, தண்டனை, உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கணும், Vinesh Phogat வெறும் கையோட தான் வரணும், அதான் மரபு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நூறு கிராம் கூட இருக்காங்க அப்படின்றதுக்காக ஒரு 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 பதக்கமே இல்லை அப்படின்னு இது கனவு இல்லையா? மல்யுத்தத்தில் பெண்கள் வந்து இந்தியாவில் வரலாறுலேயே வந்து ஃபெனி செமிஃபைனல் போனது கிடையாது, ஃபைனல் போனது கிடையாது. அப்போ ஒரு வரலாற்று சாதனை நிகழ்த்தி காட்ட ஒரு பெண்மணிக்கு, ஒரு வீராங்கனைக்கு, நம்ம குழ அதாவது இந்த இந்த நாட்டினுடைய மகளுக்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? ஏன் அந்த செல்லிடையை எடுத்து செல்போனை எடுத்து பிரதமர் பேசியிருக்கலாம். அதாவது ஒலிம்பிக்ஸ் கமிட்டியோட தான் பேசக்கூடாது, அங்கே இருக்கிற ஜனாதிபதி கிட்ட எப்பா பாரிஸில் பிரான்ஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் வருது, பாக்ஸிங்கில் நீங்கள் சரியாக ரெஃபரிஸ் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு வருது. என் வீரர் ஒருத்தர் முதல் ரவுண்டில் ஜெயிக்கிறாரு, ரெண்டாவது ரவுண்டில் கிட்டத்தட்ட டையில் தோக்குறாரு, மூணாவது ரவுண்டு எப்படிப்பா அஞ்சு ஜட்ஜி இல்லை நாலு ஜட்ஜி ஒரே மாதிரி ஓட்டு போடுறீங்க, என்னப்பா நடக்குது, என்ன ரெஃபரல் வைக்கிறீங்க? ஹாக்கியில் வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியல் பெனால்ட்டி ஒன்று கொடுத்ததா ஒரு பிரச்சனை வருது. அப்போ இதெல்லாம் ஒரு பிரதமர் என்பவர் இங்கே இருக்கிறவங்க மற்றதுல சரி பிரதமர் பார்க்க முடியாதுப்பா, அவருக்கு நைட்டு தூங்கணும், காலைல ஏஞ்சி யோகா பண்ணணும் இருக்கணும், அவர் ஒன்றும் பத்திரிகையாளர் கிடையாது, பொழுதுக்கும் கண்ணு திறந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். கூட இருக்கிறாங்கல்ல மற்ற அமைச்சர்கள், மற்ற அதிகாரிகள், அட்வைசர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஜெயிச்சப்போ ட்வீட்டு போடலை, ஜெயிச்சப்போ வாழ்த்து சொல்ல, ஆனால் தோத்த உடனே ஆ ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் இதுலேருந்து எழுச்சி வரணும். எங்கேருந்து எழுச்சி வர்றது? அந்தம்மா அதாவது பட்டக்காலே படுன்ற மாதிரி நான் என்ன பயந்தனோ அது இன்னைக்கு காலைல நடந்துச்சு சொல்லிட்டாங்க. குஸ்திக்கு இனிமேல்ட்டு குட் பை அம்மா, மல்யுத்தம் என்னை தோக்கடிச்சிச்சு, எனக்கு இதுக்கு மேலே சக்தி இல்லை, எனக்கு போராடுறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லை, என்னை எல்லாம் மன்னிச்சிக்கோங்க, நான் உங்களுக்கு என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு துணியில் அவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு ஒரு ட்விட்டர் பதிவை போடுறாங்க. அது பார்க்கும்போது நமக்கு மனசு சங்கடமா இல்லையா? அந்த மாதிரி என்ன ஆசை, என்ன வாரி இருக்கும் மெடல் ஜெயிச்சா? அந்த இந்திய கொடி அப்படி மேலே, அந்த திரங்கா அப்படி மேலே போகும்போது, தேசிய கொடி போகும்போது அந்த ஒரு நிமிஷம் நம்ம அதை பார்க்கும்போது நம்ம அறியாமல் அந்த கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் வரும். அவ்வளோதான். அந்த தருணம் இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு வராமல் போச்சு. இதில் நம்ம வந்து இந்திய பெருமை, தேசிய பெருமைலாம் பேசுவோம். இது இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது பிரச்சனை. என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிரச்சனை இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சியாளர் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க, பயிற்சி வெளிநாட்டில் போய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஷூட்டர்ஸு மாணிக் பக்ரா அவங்களுக்குமே பிரச்சனை இருந்தது, மனு பாக்கருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து காயம் ஏற்படுது, அப்போ எனக்கு சர்ஜரி பண்ணால் வர்றது கிடையாது. மெடல் ஜெயிச்சோன்னே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அதுதான் பஜ்ரங் பூனி அவர்கள் போட்டிருந்தார், அம்மா நீ நீ முன்னேற்ற பாதையில் போகும்போது முட்கள் எல்லாம் போட்டாங்க, உங்கள் பாதையை தடை பண்ணாங்க, இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க போறீங்க, ஜெயிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு பாருங்க யார் யாரெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஃபோன் பண்ணுவாங்க, புகைப்படம் எடுத்துக்காங்கன்னு போட்டாங்க. எனக்கு ஒருவேளை அங்கேருந்து சூட்சம் எதனா ஆரம்பிச்சதா, இந்த மாதிரி ஜெயிச்சியா என்ன பண்ணோம், வெளியில வெளியில வந்து என்ன திருப்பி வந்து ரெஸ்லிங் ஃபெடரேஷன் பற்றி பேசும், திருப்பி பிரஜிபூஷனை பற்றி பேசணும், அப்படி எதனா பண்ணி எதனா சதி நடந்ததா இல்லை அது தானாக நடந்ததா எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை நல்லா சொல்லுவேன், இந்தியாவோட ஒலிம்பிக் ஃபெடரேஷன், அதாவது பிடி உஷா அவர்களுக்கும் வினேஷ் போகத்துக்கும் ஆல்ரெடி கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருந்தது. அவர்களே கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த ஃபெடரேஷன் நம்பி பயமாக இருக்குது, நான் சாப்பிட்ற உணவுல எனக்கு பயமாக இருக்குது, எதனா கலந்து கலந்து கொடுத்துட்டாங்கன்னா நான் ஃபெயில் ஆகிடணும்னு எனக்கு பயமாக இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஜெயிலில் பிடிச்சி போடுற அளவுக்கு அவர்கள் மீது கடுமையாக இருந்தாங்க. இந்த நாட்டினுடைய மல்யுத்த வீராங்கனைகள் நாங்கள் வாங்கின பதக்கங்கள்லாம் எத்தனை போய் காவால போட்டுருவோம் அப்படின்னு சொன்னப்போ கூட இவங்க அதை பற்றி எதுவும் பேசலை. அப்போது அன்னைக்கும் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலை, அவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு பாரிஸ்ல இருந்து கரடியாக கத்தியும் எதுவும் பண்ணல. இப்போ ஒட்டு ஒரு இந்தியாவோட அந்த கர்ஜனை எங்க, கோவம் எங்க? ஒரு பிரதமர், அதாவது போருக்கெல்லாம் பேசக்கூடிய பிரதமர், வல்லமை படைத்தவர், இந்த விஷயத்துல ஏன் வெறும் ட்விட்டரோட நீங்க நிறுத்திட்டீங்க? சரி, எல்லாமே ஆன் the record, இப்போ எனக்கு தரவுகள் தெரியாம கூட இருக்கும், ஒருவேளை பிரதமர் பேசியிருக்கலாம் நான் நினைச்சுக்கிறேன். அப்படி இருந்தா நடவடிக்கை எங்க? இது வந்து அதாவதுங்க, இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ இந்த பவுட்டினுடைய பிரச்சனை என்னன்னா, ஃபைனல்ஸுக்கு போயாச்சு, ஃபைனல்ஸ்ல போனவங்களுக்கு தங்கத்தை விளையாடாமலே கொடுக்க போறாங்க. அந்த அம்மாக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருக்குமா? நான் உழைக்காம வேர்வையை சிந்தாம மல்யுத்தம் செய்யாம இந்த தங்கம் இந்த தங்கத்தை வச்சு நான் என்ன பண்ணேன்? அது அவங்களுக்கு ஒரு ஒரு மன நிறைவு இருக்காது அந்த தங்கத்துல.
இவர்களுக்கு நான் மூணு ஜதை ஜெயிச்சனே, மூணு பேரை ஒரே நாளில் வீழ்த்தினே, ராப்பகலாக தூங்கலையே, கஷ்டப்பட்டனே, வேர்வை சிந்தினே, மன உளைச்சலுக்கு ஆளான, அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன். ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் நடக்கும். இந்த வேயிங்கில் உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல இந்த பிரச்சனை ரொம்ப பதட்டத்துக்கு போகும். பிபி கிபி எல்லாம் ஏறி முடியை வெட்டி ஒரு பெண்ணு ஆணுன்னு பார்க்காம எல்லாத்தையும் அனுபவிச்சு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையோடு அனுப்புறீங்களே என்ன அப்படின்போது இவங்களோட நிலைமை பார்த்துட்டு இருக்க நமக்கு என்னடா நம்ம எதுவுமே பண்ண முடியலையே, ஒரு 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 அத்லீட்டு, ஒரு வீராங்கனைக்கு இந்திய திருநாடு நூற்றி நாற்பது கோடி கொண்ட பேர் மக்கள் வந்து ஒரு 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 எதையுமே அவங்களுக்கு நம்ம பண்ண முடியலையே அப்படின்னும் போது அந்த ஒரு ஆதங்கம். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அது ஒரு உண்மையிலே வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையில வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது இன்னும் ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்க சரியாக பண்ணலை.
இது நேற்றைக்கு இது நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகிறது. நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோங்கிற மாதிரிலாம் மன்சுக் மாண்டவியா பதிவு பண்ணியிருக்கிறார் ஒவ்வொரு பிளேயருக்கும் அப்படின்னும் பொழுது இது அகைன் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இருக்கிறது போதுங்கிறது தான் கவர்மெண்ட்டினுடைய ஸ்டாண்டாக இருக்குது. அப்போ நீரஜ் சோப்ராலாம் வெளியில தான் ப்ராக்டிஸ் எடுக்கிறார், இந்தியாக்குள்ளே அவர் இல்லைங்கிறத பார்க்குறோம். இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறாருனாலும் ப்ராக்டிஸ் அவர் வெளியில தான், இந்தியா நம்ம நாட்டை விட்டு தான் வெளியில் எடுக்கிறாருன்னும் போது அந்த இடத்துல இன்னமும் கூட அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்பாயின்மெண்ட்ஸ் பெரிய பிரச்சனையாக இருக்கா?
இல்லைங்க, இது வந்து அடிப்படையில் கீழே இருந்து இந்த பிரச்சனை வந்து அப்படி அப்படியே மேலே போகுது. அதாவது மாவட்ட லெவல்லேருந்து மாநில லெவல்லேருந்து அதுக்கப்புறம் நேஷ்னலில் அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னலில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்கள் ஐயா வந்து இவர் ஆதித்தனார் காலத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் அவர் சிவந்தி ஐயா காலத்துலேயும் சரி, சிவந்தி ஐயா காலத்தில் வந்து இந்த ஒலிம்பிக் கமிட்டிலெல்லாம் அவர் மெம்பராக இருந்தார். அப்போ இந்த ஒலிம்பிக்ஸ் நடக்கும்போது ஒரு திருவிழா மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் கொண்டு போகிறது. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு வந்து இங்கே நெல்லை நாடார்ஸ்னு ஒரு கிளப் இருக்கும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, ராமநாதபுரம், அங்கேருந்துலாம் பின்பற்ற மா மாவட்டத்தில் மாநிலத்திலேருந்து வரவங்களாம் இங்கே எக்மோரில் பயிற்சி எடுக்க வருவாங்க. ரா ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம்லேயோ இல்லை பக்கத்தில் வாலிபால் அசோசியேஷன்லையோ. அப்போல்லாம் அந்த அந்த மாணவர்கள் விளையாடுறதை பார்த்து நல்லா ஸ்மாஷ் அடித்தா அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவங்களுக்கு வேணுன்ற உணவு அது பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். அந்த புரோட்டீனில் கறி, மீன், முட்டை, மட்டன் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அவர் வந்து அவர் அவர் சொந்த காசுலேருந்து பணம் போட்டு பண்ணுவார். இப்போ இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து பண்ணுறது கிடையாது. அதாவது அந்த விளையாட்டின் மீது அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ காதல், இதில் பணம் செலவு பண்ணுறாங்க. என்னைக்குன்னா அவர் வந்து நான் இவ்வளோ செலவு பண்ணேன் அவ்வளோ செலவு பண்ணேன்னு என்னைக்குன்னா ஒரு நாள் சிவந்தி ஐயா சொல்லி யார் யார் காது படனா கேட்டுப்போமா? கிடையாது. அவருக்கு அது பிடிக்கும். அவர் அவருக்கு ஸ்போர்ட்ஸ்னா என்ன, இளைஞர்கள் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுடம்போடு இருக்கணுன்றது அந்த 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 ரகசியம் தெரிந்தவர், அந்த அதனுடைய அருமை புரிந்தவர். அது அதோடு போகாமல் அதற்கு பின்னாடி தந்தி குழுமத்தில் கிரிக்கெட் விளையாடுவார். இந்த கிரிக்கெட் வீரர்கள் அந்த குழுமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு கம்பெனி விளையாடிக்கும். மாலை மலர், தன் தந்தி டிவி, அப்புறம் டிடி நெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் சுபஸ்ரீ, இந்த கம்பெனிஸ்குள்ளே விளையாடுவாங்க. விளையாடும் போது அவங்களுக்கு சீருடை பார்த்தீங்கன்னா ஒரு ரஞ்சி டிராஃபி வீரருக்கு என்ன ட்ராக்ஸு ஷூ என்னவோ அதை கொடுப்பாங்க. இப்போ இவங்க போடுற போலிங்க்கும் அந்த போலிங்க்கும் கம்பேர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஷூ சரியில்லைன்னா போயிட்டு ஐயா கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவர்களோட தொழில் என்பது வேற, ஆனால் விளையாட்டு என்பது அவர்களோட காதல். அது ஒரு பாரம்பரியமாக இது வந்து நாங்கள் பாதுகாக்கிறோன்ற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, இது உணர்வு சம்பந்தமான விஷயம். இதில் போயிட்டு நாங்கள் அவ்வளவு செலவு பண்ணோம் இவ்வளவு செலவு பண்ணோம்னு ஐயா மான்சிக் மாண்டியா சொல்றது எனக்கு புரியல. நீங்கள் ஒருவேளை அவ்வளவெல்லாம் அக்கறை எடுத்து பண்ணியிருந்தா டோக்கியோவில் என்ன மெடல் வாங்கினீங்களோ அதை விட பாரிஸில் அதிகமான மெடல் வாங்கணுமா இல்லையா? அதிகமான மெடல் இதை நான் சொல்லக்கூடாது, ஆனால் உண்மைத்தன்மை பார்க்கும்போது அதுக்கு அது அதை விட அதிகமாக மெடல் கிடைக்கிற மாதிரி தெரியல. இன்னும் இருக்கிறது ஹாக்கி இருக்குது, ஜாவலின் இருக்குது, கிட்டத்தட்ட இது ரெண்டு தான் நம்ம கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. மிச்ச போட்டி எல்லாமே நம்ம போயிட்டோம். ரெஸ்லிங் கையை விட்டு போயிடுச்சு. பாக்ஸிங்கில் வந்து நிறைய அந்த ரெஃபரி சரியாக பண்ணதான் நிஷாந்த் தேவ்ன்ற அந்த பாக்ஸர் குத்துச்சண்டை வீரர் போடுறாரு, தோத்துட்டு எனக்கு கொடுக்கப்பட்டது அநீதி, நீதி கிடையாது. அந்த நடுவர்களை பாட்டு கேட்கிறார், எனக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பானது அநீதி, இதை நீங்கள் கொடுத்த ஒரு ஒரு தருணத்தில் கொடுத்துட்டீங்க அந்த நொடியில், சில நொடிகளில், ஆனால் அந்த தருணத்தில் என் உடம்புல இருந்து ரத்தம், வேர்வை, உழைப்பு, என்னோட ஆசை, கனவு எல்லாமே உறிஞ்சி எடுத்துட்டீங்க. நான் வந்து என் உடம்புல இதுக்கு மேலே எதுவுமே இல்லை நான் உணர்றேனே, ஏன் என்னை இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மீண்டு எழுந்து வருவேன்றார். அவருக்கு வயசு இருக்கு, ஆனால் இவங்களுக்கு இருபத்தொம்போது வயசாயிடுச்சு. அதாவதுங்க பெண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு போகிறாங்கன்னா இந்த காதல் இதுலலாம் அவங்க போய் சீக்கிரமாக மாட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கம் என்பது வேற. கல்யாணம், காதல், அந்த சாதாரண ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும், ஒரு குலாப் ஜாமுன் பாட்டா சாப்பிடணும், பிரியாணி நல்லா சாப்பிடணும், இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசையிலேருந்து பெரிய பெரிய கனவுகள் ஆசைகள்லேருந்து ஒரு இல்லற வாழ்க்கையிலேருந்து அப்புறப்பட்டு அந்நியப்பட்டு தன் உடம்பை வருத்தி கொண்டு, அதாவது உள்ளூரில் ட்ரெயின் ஆகிட்டு வெளியூர் போகிறீங்க, அங்கே குளிர் இருக்குமா, அனல் இருக்குமா, மழை பெய்யுமா, எப்படி இருக்கும், உணவு பழக்கம் எப்படி இருக்கும், அந்த தண்ணி ஒத்து போகுமா, எதுவுமே தெரியாது. தெரியாத ஒரு இடத்துல போய் பயிற்சி எடுத்து அந்த ஊர் சீதோஷண நிலைக்கு ஏற்ப தன்மையை மாற்றிக்கொண்டு மெடல் வாங்குறதுன்றது விளையாட்டு கிடையாது. இது வந்து ஏதோ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிற மாதிரி, சட்டமன்றத்துக்குள்ளே போகிற மாதிரி, நீட் எக்ஸாமு, ஐஏஎஸ் பாஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை. அதுக்கும் பல மடங்கு மேலே இது கடினமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு மெடல் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது, இவங்க ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சவொடனே நீங்கள் அதை கண்கொத்தி பாம்பாக பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே அந்த நேரம் வேயிங் பண்ணும்போது எந்த சர்ச்சையோ எந்த பிரச்சனையுமே எழும்பல, அமைதியாக இருந்திருக்கிறாங்க இந்தியன் கண்டிஞ்சன்ட். ஏன் நீங்கள் சொல்லியிருக்கலாம், எங்க நூறு கிராம் எல்லாம் வந்து மிஷின் மேலே எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இல்லைனா வந்து எங்கள் பிளேயருக்கு வந்து நீங்கள் வந்து பேனிக்கில் இருக்கிறாங்க அவங்க, ஷீஸ் அண்டர் டீஹைட்ரேஷன், நீங்கள் பண்ண இந்த பிரச்சனைனால ஷீஸ் அண்டர் பேனிக், எங்களுக்கு டைம் எதையோ ஒன்று ரெஃபரலோ இல்லை எதையோ ஒன்று ஒரு பதிவு பண்ணி அந்த பிரச்சனையை ஒன்று இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆக்கி டைம் வாங்கியோ இல்லை முடியை திருத்தம் பண்ணியோ ஏதோ ஒன்று எதுவுமே பண்ண மாதிரி செய்தியில் வரல. நாற்பத்தொம்போது புள்ளி ஒன்பது என்பது டேஞ்சர். எப்பயுமே இப்போது ஒரு அறுபத்தஞ்சு பிரிவு கிலோவில் ஒருத்தர் போய் சண்டை செய்ய போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு லைட் ஹெவி வெயிட்டில் போகிறாரு அப்படின்னா அவங்க அறுபத்தஞ்சில் இருக்க மாட்டாங்க, அறுபத்தி நாலு அறுபத்தி மூன்றையில் தான் வச்சுருப்பாங்க பாடியை.
அப்போ தான் முன்ன பின்ன ப்ளஸ் ஆர் ஒரு one one and half kilo தயார் பண்ணும். இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இந்த ஒரு சிறிய விஷயத்தில் நீங்கள் எப்படி எல்லாத்தையுமே நம்ம Vinesh Phogat மேலே கொடுக்க முடியாது. அவங்க போய் சமய கட்டறைக்கு போய் பார்த்து எனக்கு இது வேணும் இது வேணும்னு எடுத்து அள்ளி போட்டு சாப்பிட்றது வாய்ப்பு இல்லை. நீங்கள் கொடுத்த உணவு உங்களை நம்பி தானே அந்த அம்மா படுத்து தூங்குச்சு, இல்லை உங்களை நம்பி தானே அந்த அம்மா பயிற்சி எடுத்து, உங்களை நம்பி தானே வந்துச்சு. கோச்சு தான் கொடுக்கல, அந்த அம்மா கேட்ட கோரிக்கையும் பண்ணல. இந்த ஒத்த விஷயம் நான் இன்னைக்கு காலையில் நான் விடைபெறுகிறேன்னு சொல்லிட்டாங்க. என்ன கொடுக்க போறீங்க நீங்கள்? அதனால் இது வந்து அவங்க வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பிரச்சனை இருக்குது, கோச்சிங் அந்த விஷயத்துல பிரச்சனை இருக்குது. இந்தியா இந்த விஷயங்களை இதே நான் சொல்கிறேங்க, நான் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவேன், இதே கியூபாவோ இல்லை வேற ஏதோ ஒரு நாடோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கேயே போராட்டம் பண்ணிருக்கோம். இன்னொரு போட்டியில் ஒரு வீராங்கனை ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க மல்யுத்தத்தில். ஒரு அம்மா கண்ணை குத்திருக்காங்க, அது திருப்பி ரெண்டாவது வாட்டி படுது. அப்போ அவங்க கூப்பிட்டு ரெஃபரி கிட்ட சொல்கிறாங்க, கண்ணை குத்துறாங்க, இது இது ஃபவுல், ஏன்னா கண்ணு தெரியல அப்படின்னு ரெஃபரி கம்மன்னு இருக்குது. அந்த அம்மா அந்த அம்மா தோத்து போச்சு, அந்த கண் குத்துவாங்க. அப்புறம் போகும்போது அந்த ரெஃபரியை திட்டிட்டு போகுது, இந்த அம்மா அப்படியே இருக்குது. இதெல்லாம் ஒரு ரெஃபரியா? முப்பது செகண்ட் சண்டை போடலைனாலுமே அதில் வந்து பெனால்ட்டி உண்டு. உங்களுக்கு வார்னிங், ரெண்டு வார்னிங் கொடுத்தா ஒரு பாயிண்ட் போடும். அதுவும் மல்யுத்தத்தில் எப்படின்னா ஒரு முப்பது செகண்டில் என்ன வேணால் நடக்கும். ஒரு அஞ்சு செகண்ட்லேயே வந்து நீங்கள் ஆட்டத்தை இழக்கலாம். அதுவும் அடிபடும். அதாவது எப்படின்னா வாழ்நாள் முழுதும் ஊனமாக போகிற அடியெல்லாம் வந்து மல்யுத்தத்தில் படும். அப்போது அந்த ஆறு நிமிஷம் அந்த ஃபர்ஸ்ட் சுசாக்கி சண்டையை பார்த்தீங்கன்னா அஞ்சரை நிமிஷம் எதிரியை தாக்குதல் பண்ணாமல் தள்ளி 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 விடுறாங்க. யாரு? Vinesh Phogat. அப்போது உடம்பு ஒண்டி உழைப்பு இல்லை, தன்னுடைய மூளையை தன்னுடைய சிந்தனையை எப்படியும் சிதறாம கவனத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சரை நிமிஷம் பார்த்துக்கிட்டு லாஸ்ட் ஒரு முப்பது செகண்டில் வந்துட்டு இவங்க இவங்க வேலையை காட்டி அந்த முதல்ல எப்படி லபக்குன்னு பிடிக்கும் அந்த மாதிரி அப்படி திருப்பி திருப்பி போட்டு போயிட்டு பாயிண்ட்ஸ் வின்னர் பை பாயிண்ட்ஸ். இதையும் அந்த சண்டை செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் மைனஸ்ல இருந்து வராங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறைன்னு இருக்குல்ல, நீங்க டெய்லி ஒலிம்பிக்ஸ் பார்க்குறீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் நான் பத்திரிகையாளர், என் என்னோட தொழில் என்னை வந்து இதை பார்க்க வைக்கிறது. எனக்கு ஆர்வம் இருக்குன்றது வேற, என் என்னோட தொழிலுக்கு இது தேவை. எது தலையங்கமாக போகணும், எது தலைப்பு செய்தி, எது நாட்டு மக்களுக்கு தேவையான செய்தின்ற அந்த இடத்துல நான் இருக்கிறேன். அப்போ நான் வந்து என்னை பார்க்கும்போது என்னோட சாதா இவங்கெல்லாம் யாரும் எனக்கு ஒட்டோ வரவோ தமிழ்நாட்டுக்காரங்களோ கிடையாது, இவங்கெல்லாம் இந்தியர்கள். ஓகே, நான் ஒரு இந்தியனா பேசுகிறேன், அதை விட நான் ஒரு பத்திரிக்கையாளனா, இந்தியனா விட இல்லை பத்திரிகையாளர். இப்போ என்னோட கண்ணுக்கு இதெல்லாம் தெரியுதுல்ல. ஹாக்கியில் ரெஃபரன்ஸில் பிரச்சனை இருந்துச்சு. நீங்கள் அதிகமான அந்த லாஸ்ட்டில் அந்த ஜெர்மனி மேட்ச்சில் வந்து ஒரு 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 பெனால்ட்டி ஒன்று கொடுத்தாங்க. அது பெனால்ட்டி கார்னரா இல்லை அது பெனால்ட்டி ஸ்ட்ரோக் ஏன் கொடுத்தாங்கன்னு அந்த டவுட் இருக்குது. அப்போது கேப்டனும் அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாரு, அது போகுது கையை விட்டு. நிஷாந்த் தேவோட சண்டையில் சர்ச்சையாவது, வீரரே சொல்கிறாரு எனக்கு கொடுத்தது அநீதின்றாரு, பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து டெஸ்ட் எடுக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனை இருக்குன்றாங்க. அதில் ஒலிம்பிக் அசோசியேஷன் நியாயமாக நடந்துக்கிட்டாங்க. பட் என்னன்னா அங்கெல்லாம் முடிவு டக்கு டக்குன்னு வந்துச்சே, இல்லை அவர்கள் பெண் தான், அது செல்லுபடியாகும், அவங்க பாஸ்போர்ட்டில் அவங்க பெண்ணுன்னு இருக்கு, நாங்கள் அப்படின்னுவாங்களா? அந்த மாதிரி இந்த விஷயத்தில் ஏன் வந்து உடனே வரல? அப்புறம் நேற்று நைட்டு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இல்லை நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதான்ற. அப்புறம் கம்ப்ளைண்ட்டு போகுது. அவங்க வந்து அந்த ஸ்போர்ட்ஸு ஒரு இது இருக்குது ஆர்பிட்ரேஷன், அதில் போயிட்டு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போட்டியை நிறுத்த முடியாது, பட் ஆனால் நாங்கள் என்ன ஏதுன்றதை நாங்கள் இன்றைக்கி இன்டரும் ஆர்டராக ஒன்று நாங்கள் இன்றைக்கி பாஸ் பண்ணுவோன்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் மன உளைச்சல் கிடையாதுங்க. அதாவதுங்க போகத்தவர்கள் வந்து நான் ஒரு இடத்துல படித்தேன், எனக்கு அது செ செவி வழி செய்தி, கரெக்டான தரவுகள் இல்லை, ஏதோ வா வாட்ஸ்அப்பில் படித்தது, நான் இப்போ செய்தித்தாளில் படிச்சிருந்தா கரெக்டாக சொல்லுவேன். சின்ன வயசுலேயே அப்பா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. அவங்க பெரியப்பாவால் தான் வளர்க்கப்படுறாரு. ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து, அதனால தான் அவங்க அம்மாவை போட்டு, அம்மா என்னால் முடியல, நான் நான் தோத்துட்டேன், என்னை என்னை மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட உழைப்பு, ஒரு குடும்பத்தோட உழைப்பு, ஒரு குடும்பத்தோட தியாகம், அதை தாண்டி ஹரியானாவில் இருக்க மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? ஹரியானாவை நீங்கள் எப்போ பாரு அதை ஒரு போராட்ட களமாகவே வச்சிருக்கிறது. விவசாயிகள் போராட்டம், அந்த போராட்டம், வேலையில்லா திண்டாட்டம். அப்போ அந்த மாநிலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் எப்படிங்க நீங்கள் வந்து மேலே போக முடியும்? இல்லை அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் எப்படி மேலே போக? அதே மாதிரி அடுத்தது மணிப்பூர், மீராபாய் சானு கொடுத்தாங்க மணிப்பூர் மக்கள் நமக்கு. அதை விட வந்து நமக்கு வந்து மேரி கோமை கொடுத்தாங்க. மூன்று முறை குழந்தைகள் பெற்ற ஒரு ஒரு தாய் போய் மெடல் ஜெயிச்சு கொடுத்தாங்க மேரிகோம். அப்போ இதெல்லாம் மணிப்பூர் நமக்கு கொடுத்தது. அப்போ அந்த மணிப்பூர் மக்கள் கதறி அழுறத நம்ம வேடிக்கை பார்த்தோம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஹரியானாவும் மணிப்பூரும் இல்லைன்னா இந்த இந்திய திருநாட்டுக்கு இப்போ இந்த ஒலிம்பிக்ஸ்லாம் நாங்கள் வந்து காமன்வெல்த் கேம்ஸில் அடிக்கிறோம், ஏஷியன் கேம்ஸில் அடிக்கிறோம்னா இந்த மாநிலங்கள் நமக்கு கொடுத்த கொடை, அந்த மாநிலத்தில் இருக்கிற அந்த இளைஞர்களை நம்ம நல்லா பார்த்துக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதான் இங்கே அந்த அந்த சூட்சமம் பிரச்சனை.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.